ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். சரணாகதிக்கு உரிய அதிகாரிக்கு வேண்டியவை ஆகிஞ்சன்யமும் அனன்ய கதித்துவமும், கைமுதல் ஏதும் இல்லாமையும் வேறு கதியின்மையும் ஆகும். தேவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி ராமன் ராவணனை வதம் செய்ததனால் பிரமன், உருத்திரன் முதலியவர் ரக்ஷகரல்லர் என்பதும், தசரதன் சரிதத்தினால் தந்தை ரக்ஷகனல்லன் என்பதும், விபீஷணன், மேகநாதன் ஆகியவர்களின் சரிதத்தினால் சகோதரனும் புதல்வனும் ரக்ஷகரல்லர் என்பதும் நிரூபிக்கப் பெற்றன. இந்த அதிகாரி எம்பெருமானை பற்றி அறிவது ஆச்சாரியன் வாயிலாக என்பதை ஹனுமானின் வரலாறு காண்பிக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.